வணக்கம். டிடி தமிழின் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக நான் பிரபாகரன் குணசேகரன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலகம் முழுவதும் செயற்கை நுண்ணறிவு, உயிரி தொழில்நுட்பம், டிஜிட்டல் தொடர்பு ஆகியவை மனித வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் மறு வடிவமைக்கிறது. பாண்டிச்சேரி பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பேச்சு. ஊடுருவல்காரர்கள் அனைவரையும் வெளியேற்றுவதற்கு பாஜக உறுதி பூண்டுள்ளது. அசாம் பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. ஆரவல்லி மலைத்தொடர் விவகாரம் விரிவாக்கம் தொடர்பான முந்தைய உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. ஆரவல்லி மலைத்தொடர் தொடர்பான உச்சநீதிமன்ற உத்தரவு வரவேற்கத்தக்கது. மத்திய வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கருத்து. மீனவர்கள் நலனை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. மத்திய இணையமைச்சர் SP Singh பேட்டி. மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடுவுடன் இணையமைச்சர் எல் முருகன் சந்திப்பு. சென்னை விமான நிலையத்தில் பயணிகளுக்கு கூடுதல் வசதிகளை செய்து தர கோரிக்கை. புதிய வரி, பண பரிவர்த்தனை அபராதம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு மாறானது. மத்திய அரசு விளக்கம். திருத்தணி செல்லும் ரயிலில் கத்தியுடன் ரீல்ஸ் எடுத்த சிறுவர்களை தடுக்க முயன்ற வடமாநில இளைஞர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம்.
பல் மருத்துவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிறது திமுக அரசு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். ஃபிடே உலகக்கோப்பை ரேபிட் செஸ் போட்டி வெண்கலப் பதக்கம் வென்ற அர்ஜுன் எரிகைசி கொனேரு ஹம்பிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. இனி விரிவான செய்திகள். இந்தியா ஓமன் இடையேயான பயணத்திற்காக இந்திய கடற்படையின் பாரம்பரிய தொழில்நுட்பத்தோடு INS Kaundinya கப்பல் வடிவமைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த கப்பல் முற்றிலும் பாரம்பரிய தொழில்நுட்பத்தை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருப்பதோடு இந்திய கடல்சார் பாரம்பரியத்தின் தொன்மையை பறைசாற்றுவதாக தெரிவித்துள்ளார். தனித்துவம் வாய்ந்த இந்த கப்பலை வடிவமைத்தவர்கள், கலைஞர்கள் மற்றும் கடற்படை வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மனித வாழ்வின் அம்சங்களை மாற்றியமைக்கும் தொழில்நுட்பங்களை கல்வியாளர்கள் நெறிமுறை விழிப்புணர்வோடு அணுக வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி, கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் 2 நாள் அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசு துணைத் தலைவரை புதுச்சேரி விமான நிலையத்தில் துணைநிலை ஆளுநர் கே. கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் வரவேற்றனர். தொடர்ந்து புதுவை கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் அடுக்குமாடி குடியிருப்புகளை குடியரசு துணைத் தலைவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தமிழ் மீது கொண்ட பற்று காரணமாகவே தமிழகத்திற்கும் புதுச்சேரிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அதிக நிதி ஒதுக்கி வருகிறார் என்றார். மத்திய நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை சார்பில் அதிக எண்ணிக்கையிலான திட்டங்களை தமிழகமும் புதுச்சேரியும் பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழ் மரபு இவற்றின் மீது மோடி அவர்களுக்கு இருக்கின்ற அளப்பரிய நம்பிக்கை, அளப்பரிய பாசம், அது அவர் தொடர்ந்து இன்றைக்கும் என்றைக்கும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த முறை வானொலியிலே பேசுகிற பொழுது அவர் சொன்னார்கள், தமிழ்தான் மிக தொன்மையான இந்திய மொழி என்பதை உலகிற்கு பறைசாற்றி காட்டினார்கள். அப்படி அவர் தமிழ் மீதும் தமிழ் பண்பாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் கொண்டிருக்கின்ற பாசத்தின் காரணமாகத்தான் ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் மிக அதிகமாக ஒரு மாநிலத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழகத்திலும் நம்முடைய புதுச்சேரிக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு குறிப்பிட முடியும்.
பின்னர் காலாப்பட்டியில் உள்ள மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அவர் பட்டங்களை வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்பங்கள் மனித வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்தையும் மறுவடிவமைத்து வருவதாக கூறினார். டிஜிட்டல் கருவிகள் உற்பத்தி திறனை மேம்படுத்த முடியும் என்றாலும் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் சமூகத்துடனான ஈடுபாட்டு திறனை குறைக்க அனுமதிக்க கூடாது என்றும் அவர் எச்சரித்தார். தேசிய கல்விக் கொள்கை தூதர்களாக இளம் பட்டதாரிகள் மாற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வின் போது பல்கலைக்கழக வளாகத்தில் சுப்பிரமணிய பாரதியார் பெயரிலான சர்வதேச மாநாட்டு மையம் மற்றும் 100 அடி உயர கொடி கம்பத்தையும் குடியரசு துணைத் தலைவர் திறந்து வைத்தார். முன்னதாக புதுச்சேரி மூலக்குளத்தில் இயங்கி வரும் பெடிட் செமினார் CBSE பள்ளியில் புதிய பள்ளி வளாகத்தை திறந்து வைத்தார். பின்னர் அங்கு நடைபெற்ற மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை அவர் பார்வையிட்டார்.
Midirana Sapamaga takita tadi bitakita tadi midirana Sa riga kabari rigari sa riga kabari Sapamaga mama ga mama ga mama ga mama ga paga kari sani sa kari sani sa. ¿Dónde está mi arte? Say yeah yeah yeah.
ஊடுருவல்காரர்கள் அனைவரையும் வெளியேற்ற பாஜக உறுதி பூண்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் நாகவன் மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த 11 ஆண்டுகளாக பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் மாபெரும் வளர்ச்சி கண்டிருப்பதாக கூறினார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் போது அசாம் மாநிலம் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டதாகவும் அமித்ஷா விமர்சித்தார். ஆரவல்லி மலை தொடர்பான வழக்கில் கடந்த நவம்பர் மாதம் அளித்த முந்தைய உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. ஆரவல்லி மலைகள் மற்றும் மலைத்தொடர்களின் வரையறை மற்றும் அதனுடன் தொடர்புடைய வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த், நீதிபதி JK Maheswari, AG Masih தலைமையிலான விடுமுறை கால அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது.
இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் ஆரவல்லி மலைத்தொடரின் வரையறை குறித்து ஆய்வு செய்வதற்கு ஏதுவாக புதிய நிபுணர்கள் குழுவை அமைக்க உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றம் கடந்த நவம்பர் 20ஆம் தேதி அளித்த தீர்ப்பு தொடர்பாக மேலும் விளக்கம் பெற வேண்டியிருப்பதால் ஏற்கனவே அளித்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டதாகவும் நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டது. ஆரவல்லி மலைத்தொடர் குறித்து உச்சநீதிமன்ற உத்தரவை வரவேற்பதாக மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆரவல்லி மலைத்தொடரின் பாதுகாப்புக்கு அனைத்து உதவிகளையும் வழங்க அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறியுள்ளார். விரிவாக்கம் தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக புதிய நிபுணர் குழுவை அமைத்திருப்பதற்கும் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் வரவேற்பு தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திருச்சியில் உள்ள கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்தார். இன்று காலை திருச்சி திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்ற அவர் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலுக்கு வந்த அவருக்கு கோவில் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து ராமானுஜர் சன்னதி, கருடாழ்வார் சன்னதி, மூலவர் சன்னதிகளில் வழிபாடு நடத்தினார். பின்னர் தாயார் சன்னதிக்கு சென்ற அவர் ஸ்ரீரங்க நாச்சியாரையும் தரிசித்தார். அப்போது அமைச்சரிடம் ஸ்ரீரங்கம் கோவில் சிறப்பு குறித்து கோவில் பட்டர்கள் எடுத்துரைத்தனர்.
ஆதிநாராயண பெருமாள்.
தமிழக மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண இலங்கை மீன்வளத்துறையுடன் இருதரப்பு ஆலோசனை நடைபெற்று வருவதாக மத்திய கால்நடை பராமரிப்பு பால்வளத்துறை இணையமைச்சர் SP Singh தெரிவித்துள்ளார். மதுரையில் மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமப்புற விவசாயிகள், தொழிலாளர்கள் நலனில் மத்திய அரசு அதிக அக்கறை காட்டி வருவதாக கூறினார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து கட்சி தலைமை அமைத்துள்ள உயர்மட்ட குழு முடிவு செய்யும் என்றார் அவர். மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடுவை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் நடவடிக்கையால் சென்னை, கோவை, தூத்துக்குடி விமான நிலையங்களில் பெரிய அளவில் விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், திருச்சி மற்றும் மதுரை விமான நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் உடனான இந்த சந்திப்பின் போது தமிழக விமான நிலையங்களில் மேற்கொள்ளப்படும் பணிகள் மற்றும் விமான நிலைய பெயர் மாற்றத்திற்கான கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும் கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தின் விரிவாக்க பணிகளை விரைந்து செயல்படுத்த கோரிக்கை விடுத்ததோடு டியூட்டிகுரின் என்ற பெயரை தூத்துக்குடி விமான நிலையம் என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பெகல்காம் தாக்குதல் முதல் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி வரை அதிரடி காட்டிய இந்திய ராணுவம்.
உலகின் நம்பகத்தன்மை மிக்க ஜனநாயக தலைவர் பட்டியல் 5வது முறையாக முதலிடம் பிடித்து பிரதமர் நரேந்திர மோடி சாதனை.
தில்லி தேர்தல் முதல் பீகார் தேர்தல் வரை வெற்றி கொடிநாட்டிய கட்சிகள், பரபரப்பான அரசியல் களம்.
கரூர் கூட்ட நெரிசல், அகமதாபாத் விமான விபத்து, நெஞ்சை உலுக்கிய உயிரிழப்பு சோகங்கள்.
GST வரி குறைப்பும் மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய மத்திய அரசின் அறிவிப்பும்.
ஒரு சவரன் 78,000 தொடங்கி 1 லட்சத்தை தொட்ட தங்கத்தின் புதிய உச்சம்.
2026 வரவேற்க இன்னும் ஒரு சில தினங்களே உள்ள நிலையில் 2025 நடந்த முக்கிய நிகழ்வுகளின் அலசல் உங்கள் டிடி தமிழில் இந்தியா இந்த வருடம் வரும் செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
நமக்கு நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். இருந்தாலும் சில விஷயங்களை அலட்சியமா எடுத்துக்கிறோம். தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கும். நான் நினைச்சேன் போகும்போது ஞாபகப்படுத்திட்டு போலாமேன்னு. அப்பதான் வாழ்க்கை முழுவதும் அலட்சியப்படுத்தாம ஞாபகம் வச்சுக்குவீங்க என்னையும் அப்புறம் இந்த விஷயங்களையும். நீங்க இவற்றில் எதனுடனாவது தொடர்பில் இருந்தால் அருகிலுள்ள அரசு மருத்துவமனையில் HIV பரிசோதனையை ரகசியமாக இலவசமாக செய்து கொள்ளுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. புதிய வரிகள், பண பரிவர்த்தனைக்கு அபராதம் குறித்து சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பான்மை என மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை சரிபார்க்கும் பிரிவு வெளியிட்டுள்ள செய்தியில், புதிய வரிகள் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் வீடியோ பதிவு தவறானது எனவும், புதிய வருமான வரி சட்டத்தில் புதிய வரிகள் தொடர்பாக பண பரிவர்த்தனைக்கான உச்சபட்ச வரம்பு, மீறுவோருக்கு அபராதம் உள்ளிட்ட பிரிவுகள் இடம்பெறவில்லை எனவும் கூறியுள்ளது. எனவே வருமான வரி தொடர்பான சந்தேகங்களுக்கு வருமான வரி இணையதளத்தை பார்க்குமாறும் வரி செலுத்துவோருக்கு பத்திரிகை தகவல் அலுவலகம் கோரிக்கை விடுத்துள்ளது.
திருத்தணி செல்லும் ரயிலில் கத்தியுடன் ரீல்ஸ் எடுத்த சிறுவர்களை தடுக்க முயன்ற சுராஜ் என்ற வடமாநில இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், படிக்கும் புத்தகம் இருக்க வேண்டிய கைகளில் பட்டாக்கத்தி வந்திருப்பது திமுக அரசின் அவலத்தை காட்டுகிறது என்று விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டை இப்படி ஒரு கொடூர நிலைக்கு தள்ளிவிட்டது திமுக அரசுதான் என்று குற்றம் சாட்டியுள்ள அவர், சிறுவர்கள் கையில் போதைப் பொருளும் அறிவாளும் செல்லும் நிலைக்கு காரணம் முதலமைச்சரே என்று குறிப்பிட்டுள்ளார். பல் மருத்துவர்களின் எதிர்காலத்தை திமுக அரசு கேள்விக்குறியாக்கி இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் முதல் அரசு மருத்துவர்கள் வரை அனைவரும் தெருவில் இறங்கி போர்க்கொடி பிடிக்க துவங்கிவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு போற்றும் நல்லாட்சி என பெருமை பேசும் திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கு இந்த நிலை என்றால் அரசு வேலை என்ற கனவோடு காத்திருக்கும் தமிழக இளைஞர்களின் நிலை பரிதாபமாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். அவரவர் பிள்ளைகளுக்கு ஆட்சி அதிகாரம், அமைச்சர் பதவி என கண்ணும் கருத்துமாக செயல்பட்ட திமுக தலைவர்கள் தங்களை நம்பி வாக்களித்த தமிழக பிள்ளைகளின் எதிர்காலத்தை கை கழுவி விட்டது அப்பட்டமான நம்பிக்கை துரோகம் என்று நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். தம்முடன் 95% தொண்டர்கள் இருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமக மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. இதில் பேசிய ராமதாஸ், வெறும் 5% பேரை மட்டும் வைத்துக் கொண்டு கோடிக்கணக்கில் செலவு செய்து அன்புமணி ஏமாற்றி வருவதாக விமர்சித்தார். சட்டப்பேரவைத் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை தாம் அமைக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக தேர்தலில் பாமக யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து தீர்மானிக்க ராமதாசுக்கு முழு அதிகாரம் வழங்கி செயற்குழு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஐயாவுக்கு அதிகாரம் கொடுத்து விட்டோம். ஐயா கூட்டணியை இப்பொழுதே அறிவிப்பாரா அல்லது பின்னாலே அறிவிப்பாரா? அடுத்த ஆண்டு இன்னும் ஒரு 2 நாளில் தான் அடுத்த ஆண்டு வருது. எப்போ அறிவிப்பார் என்று ஆவலோடு இருக்கின்றீர்கள். இந்த பொதுக்குழு செயற்குழுக்கு நீங்கள் ஊர் திரும்பியதும் உங்களை அங்கே இருக்கின்றவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி, கூட்டணி யாரோடு? அதை ஒன்றும் ஐயா சொல்லலை இப்போ. ஆனால் ஐயா முடிவெடுப்பார், நல்ல முடிவெடுப்பார், நல்ல கூட்டணி அமைப்பார். அது வெற்றி கூட்டணியாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும்.
பணி நியமனம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சுவாமி சிவானந்தா சாலையில் நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். கடந்த 14 ஆண்டுகளாக பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் தங்களுக்கு திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற்றுள்ளது போல் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர். கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் போராட்டம் மேலும் தீவிரமடையும் என்று ஆசிரியர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
திமுக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது திமுக தேர்தல் அறிக்கையில் 181 பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொல்லி 5 ஆண்டுகள் முடிவடைய போகின்றது. இன்னமும் இந்த அரசு வந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றலை. இவங்க சொன்ன கோரிக்கை தான், அதனால தான் போராடிட்டு இருக்கிறோம். சொல்லலைன்னா அந்த போராட்டத்தை கூட நாங்கள் கையில் எடுத்திருக்க மாட்டோம். அதனால் இவங்க கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும்னு தான் இந்த போராட்டம்.
மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டமான VPG Ramji திட்டத்தில் முந்தைய திட்டத்தை விட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் உள்ளதாக கூறி பெண் பயனாளிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
100 நாள் வேலை திட்டம் வந்து இப்போ 125 நாளாக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்மளுக்கு உயர்த்தி கொடுத்துருக்கு. முதல்ல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்னு இருந்தது. இப்போ நம்ம மோடிஜி வந்து அதை VPG Ramji Viksit Bharat, வளர்ச்சியடைந்த பாரதம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இது மூலயமா நம்ம கிராமப்புற பெண்களின் பொருளாதாரம் வந்து மேம்பாடு அடையுது. முன்னாடி வந்து நம்ம நீர்நிலைகளை மட்டும்தான் நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து விவசாயத்துக்கு அதை வந்து நம்ம பயன்படுத்தணும், 100 நாள் வேலை திட்டம் மக்களை வச்சு விவசாயத்துக்கும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மோடிஜி கொண்டு வந்திருக்காரு. அவங்க வந்து அவங்களோட ஸ்கில் திறன்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வந்து அவங்க டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் இந்த 100 நாள் வேலை திட்டம் அவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்குது.
VPG Ramji திட்டத்தின் 100 நாள் வேலை நாட்கள் 125 நாட்களாக உயர்த்தப்பட்டிருப்பதன் மூலம் தங்களின் பொருளாதாரம் மேம்பாடு அடையும் என வேலூர் மாவட்டத்தின் அப்துல்லாபுரம், அடுக்கம்பாறை, சேக்கனூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்துள்ளனர்.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நாங்கள் இது வரைக்கும் அதை பயன்படுத்தின்னு இருந்தோம். இப்போது மோடி அரசாங்கம் 125 நாளாக பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. மோடி அரசாங்கத்துக்கு ரொம்ப கடமைப்பட்டு இருக்கிறோம். பணம் வசதி எல்லாம் ஏதோ குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கோ வீட்டு செலவுக்கோ எல்லாத்திற்கும் பயன்படுன்னுட்டு இப்போ வந்து வாரத்துக்கே காசு அனுப்புறதா எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து மோடி அரசு வந்து 125 நாளாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அது வந்து எப்படின்னாக்கா, முன்ன வந்து மாதத்துக்கு ஒரு முறை தான் சம்பளம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து வார வாரமாக கொடுக்கறதாக்க அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. பசங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்டு செலவுக்கு மோடி அரசாங்கத்துக்கு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து மக்கள் வந்து இதுக்கு முன்ன வந்து பணம் சரியாக வராதையும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியும் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியும் வந்து இருந்தது. இப்போ 100 நாளை வந்து 125 நாள் ஆக்கினதுனால வந்து திருப்தியாக இருக்காங்க. முன்னாலெல்லாம் கம்மியாக வந்துன்னு இருக்கும். இப்போது ஃபுல் அமௌண்ட்டும் வந்து பயனாளிக்கே அனுப்புறத அறிவிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷம்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பு முதல் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா வரை உலக அரங்கில் அரங்கேறிய அரசியல் மாற்றங்கள்.
2 ஆண்டுகளாக தொடர்ந்த இஸ்ரேல் காசா போர் முடிவுக்கு வந்தது முதல் தொடரும் உக்ரைன் ரஷ்யா போர் வரை உலக நாடுகளின் மோதல்களும் அமைதி ஒப்பந்தமும்.
யானைகளை கொல்ல உத்தரவிட்ட ஜிம்பாப்வே, சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதித்த ஆஸ்திரேலியா, மக்களை அதிர்ச்சியாக்கிய உத்தரவுகளும் திரும்பி பார்க்க வைத்த சட்டங்களும்.
AI அமைச்சரை நியமித்த அல்பேனியா நாடு, உலகில் ஆதிக்கத்தை அதிகரித்து வரும் செயற்கை நுண்ணறிவு.
12 ஆண்டுகளுக்கு பின் ICC champions டிராபியை வென்று அசத்திய இந்தியா. முதல் ஒருநாள் உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்த இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி.
இந்தோனேஷியா, தாய்லாந்து, வியட்நாமை புரட்டி போட்ட சென்யார், இலங்கையை சூறையாடிய திட்வா, உலக நாடுகளை பாதித்த இயற்கை பேரிடர்கள்.
சர்வதேச அரங்கில் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பாக உலகம் இந்த வருடம் உங்கள் டிடி தமிழில் வரும் புதன்கிழமை இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் மத்திய அரசின் நலத்திட்டங்களால் பயன்பெற்ற பயனாளிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது புதிய வேலை உறுதியளிப்பு திட்டமான VBG Ramji திட்டத்தில் வேலை நாட்கள் உயர்த்தப்பட்டதற்கு பெண் தொழிலாளர்கள் வரவேற்பு தெரிவித்தனர். இது குறித்த இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை தொடர்ந்து முழுமையாக ஏற்படுத்தி வருகிறது. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நாவல்பட்டி, காட்டூர், மங்களபுரம், கரலாக்காடு ஆகிய பகுதிகளில் பிரதம மந்திரியின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து பாஜக மாநில துணைத் தலைவர் VP Duraisamy பொதுமக்களை சந்தித்து பயனாளிகளிடம் கலந்துரையாடினார். அப்போது மத்திய அரசு வளர்ச்சியடைந்த பாரதம் கிராமப்புற வாழ்வாதார வேலை உறுதி திட்டம் 125 நாட்களாக உயர்த்தியுள்ளது குறித்தும் புதிய திட்டத்தின் பயன்கள் குறித்தும் பொதுமக்களிடம் அவர் விரிவாக கலந்துரையாடினார். இத்திட்டத்தில் பயனாளிகளுக்கு வேலை உத்தரவாதம் மற்றும் நிலுவையின்றி சம்பளம் வழங்கப்படுவது குறித்தும் இந்த திட்டத்தின் பயன்கள் குறித்தும் விளக்கமளித்தார். அப்போது VBG Ramji திட்ட பயனாளிகள் 125 நாட்களாக திட்டத்தை உயர்த்தியுள்ளதற்கு பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்தனர்.
வளர்ச்சி அடைந்த பாரதம் 125 நாள் வேலை கொடுத்ததற்கு மோடி ஐயாவிற்கு நன்றி. மகளிர் சார்பாக, மங்களபுரம் மகளிர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். 2 வாரத்துக்கு ஒரு முறை சம்பளம் கிடைச்சிருது கண்டிப்பாங்கிறதுனால குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கும் வீட்டு செலவுகளுக்கும் மகளிருக்கு இது உதவியா இருக்கும்.
தொடர்ந்து பிரதம மந்திரியின் ஜன்மன் திட்டத்தில் பயனாளி ஒருவருக்கு 5,07,000 ரூபாய் மானியத்தில் மத்திய மாநில அரசுகள் முழு நிதி உதவியுடன் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ள வீடுகளின் உரிமையாளர்களிடமும் அவர் கலந்துரையாடினார். இத்திட்டத்தில் மத்திய அரசு உரிய நிதியை வழங்கினாலும் மாநில அரசு தன் பங்கு நிதியை உரிய நேரத்தில் விடுவிக்க வேண்டும் என்றும் பயனாளிகள் கோரிக்கை விடுத்தனர். மத்திய அரசு அளிக்கும் நிதிகளை கொண்டு மாநில அரசு முழுமையாக பயனாளிகளுக்கு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் பாஜக மாநில துணைத் தலைவர் VP Duraisamy கேட்டுக்கொண்டார்.
அறுவடை காலங்கள் முடிந்த பிறகு உங்களுக்கு வேலை கிடைக்கும், அதிக நாட்கள் கிடைக்கும். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டங்கிறத 125 நாளாக நாட்களை அதிகப்படுத்தி கொடுத்தவர் பாரத பிரதமர் மோடி என்று சொன்ன பிறகு அவர்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அதே நேரத்தில் அந்த குறைந்தபட்ச ஊதியம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் செய்திருக்கிறார்கள். அதற்கு மத்திய அரசு காரணம் என்று சொல்லி அவர்கள் பொய்யை சொல்லுகிறார்கள். அந்த நிதியெல்லாம் மத்திய அரசாங்கம் மோடி ஐயா கொடுக்கின்ற நிதியெல்லாம் பல்வேறு திட்டங்களுக்கு அவர்கள் செலவழித்து விட்டார்கள். செலவழித்த பிறகு நிதி வரவில்லை என்று பொய்யான செய்தியை அரசு விழாவிலே அரசியல் பேசுகிறார்கள்.
மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த விவரங்களை அறிந்து கொள்வதோடு அவற்றில் பயன்பெறுவது குறித்தும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றன. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.
விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தின் மூலமாக 100 நாட்களிலிருந்து 125 நாட்களாக வேலை நாட்களை அதிகரிக்க செய்து மேம்படுத்தப்பட்ட திட்டமாக அறிவித்தது கிராமப்புற மக்களின் மேம்பட்ட பொருளாதாரத்தை உறுதி செய்யும் என திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அதாவது கடந்த 2005ஆம் ஆண்டு வந்து அன்றைக்கி இருந்த மத்திய அரசு வந்து மகாத்மா காந்தி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்ன்ற ஒரு திட்டத்தை அறிவித்தாங்க. இப்போ இருக்கிற நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து அந்த திட்டத்தை 125 நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக மாற்றி அதுக்கு வந்து விக்ஷத் பாரத் ஜி ராம்ஜின்ற திட்டத்தை பேரில் அறிவிச்சிருக்காரு. இதனால் விவசாயிகள் வந்து பெரிய அளவில் பயனடைவாங்க. 100 நாள் இருந்த திட்டத்தை தாண்டி 125 நாள் இருக்கும்போது அது இல்லாமல் 60 நாள் வந்து விவசாயத்துக்காகவே ஒதுக்கியிருக்காரு. இதனால விவசாய மக்கள் பெரிய அளவில் பயனடைவாங்க. இந்த திட்டத்தை அறிவித்த நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
மத்திய அரசு இப்போ புதிய 100 நாள் 125 நாளாக செஞ்சுருக்காங்க. விவசாயிகள் பாதிக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக 60 நாள் அறுவடை காலகட்டத்தில் விவசாய பணி செய்யறதுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி சம்பளமும் கூட்டியிருக்காங்க. இதை விட பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாளைக்கு அவங்களோட கணக்கில் வர வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடும் செஞ்சுருக்கிறாங்க. அடித்தட்டு மக்களை வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு உண்டான அனைத்து வகைகளையும் மோடிஜி அவர்களோட தலைமையில் சிறப்பாக இருக்குதுன்றதை இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.
ஃபிடே உலக ரேபிட் மற்றும் மகளிர் உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி மற்றும் கொனேரு ஹம்பி ஆகியோர் முறையே ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுகளில் வெண்கல பதக்கங்களை வென்றனர். கத்தாரின் தோஹாவில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் உலகின் முதல்நிலை வீரர் மேக்னஸ் கார்ல்சன் மற்றும் அலெக்சாண்ட்ரா கோரியாச்சினா ஆகியோர் சாம்பியன் பட்டங்களை வென்றனர். கார்ல்சன் 10.5 புள்ளிகளுடன் தனது 6வது உலக ரேபிட் செஸ் பட்டத்தை வென்றார். 13 சுற்றுகளின் முடிவில் விளாடிமிஸ்லாவ் ஆர்மிடெவ், எரிகைசி, ஹான்ஸ்மோக் நீபன் மற்றும் லெய்னியர் டொமிங்குவேஸ் ஆகியோர் தலா 9.5 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தை பகிர்ந்து கொண்டனர். எரிகைசி மூன்றாவது இடத்தை பிடித்து வெண்கலப் பதக்கத்தை வென்றார். ஹம்பி மகளிர் உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இவர் ஏற்கனவே 2019 மற்றும் 2024 ஆண்டுகளில் 2 முறை தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃபிடே உலக ரேபிட் செஸ் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ள அர்ஜுன் எரிகைசி, கொனேரு ஹம்பி ஆகியோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த வெற்றி செஸ் விளையாட்டின் மீது இவர்கள் இருவரும் கொண்டுள்ள அர்ப்பணிப்பை நிலைநாட்டியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் போட்டிகளிலும் வென்று சாதனை படைக்க வாழ்த்துவதாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.